நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் ஒரு நேர்காணல் மேற்கொள்ள இருக்கின்றோம். அதாவது சுங்கத் திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதிப்பணிப்பாளராக இருக்கின்ற லுக்மான் சஹாப்தீன் அவர்களை நாங்கள் இன்று நேர்காணல் செய்திருக்கின்றோம். அதாவது அடுத்த மாதம் புனித ஹஜ் கடமைகள் ஆரம்பிக்கின்றது. இந்த ஹஜ் கடமையினை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இலங்கையிலிருந்து ஹாஜிகள் எதிர்வருகின்ற 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதலாவது ஹஜ் குழு செல்ல இருக்கின்றது. இப்படியான நிலையில் இந்த ஹாஜிகள் எப்படியான பொருட்களை கொண்டு செல்ல முடியும், எப்படியான பொருட்களை கொண்டு வர முடியும் நாட்டுக்குள், அதுபோன்று நாட்டிலிருந்து வெளியே எப்படி கொண்டு போக வேண்டும் என்பது சம்பந்தமாக ஹாஜிகளுக்கு ஒரு ஆலோசனை, ஒரு விழிப்புணர்வு வழங்கும் நோக்கில்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். என்றால் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தபடி தான் கடந்த வருடம் புனித ஹஜ் கடமையினை நிறைவேற்றிச் சென்று நாடு திரும்பிய ஒரு ஹஜ் யாத்ரிகை ஹாஜி ஒன்று தங்கம் கொண்டு வந்தார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டு, அதுபோன்று அந்த ஹஜ் முகவரும் கைது செய்யப்பட்டு ஊடகங்களில் செய்திகள் வந்திருந்தது. அப்படியான சம்பவங்கள் எதிர்காலத்தில் இடம்பெறக்கூடாது, இடம்பெற்று முஸ்லிம் சமூகத்துக்கும் ஹஜ் கடமைக்கும் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டுள்ள சலுகைகள் இல்லாமலாக்கப்படக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த நேர்காணலை எங்களுடைய ஹாஜிகளுக்கு ஒரு ஆலோசனை வழங்கும் முகமாக இதனை ஏற்பாடு செய்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சுங்கத் திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதிப்பணிப்பாளராக இருக்கின்ற லுக்மான் சஹாப்தீன் அவர்களை சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதாவது இலங்கையிலிருந்து எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை முதலாவது ஹஜ் குழு புனித மக்கா நோக்கி பயணமாக்கின்றது. அந்த ஹாஜிகள், அதுபோன்று அதன் தொடர்ந்து பயணிக்கவுள்ள ஹாஜிகள் எவ்வாறான பொருட்களை கட்டுநாயக்கா விமான நிலையத்தினூடாக கொண்டு செல்ல முடியும் என்று கொஞ்சம் கூற முடியுமா?
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. உங்களுடைய முயற்சி வெற்றி அளிக்கிறதுக்கும் எங்களுடைய ஹாஜிகள பயணங்கள் சகல வகையிலையும் இலகுவாகவும் வெற்றிகரமாகவும் அமைகிறதுக்கு என்னுடைய பிரார்த்தனைகளும் விஷ் பண்ணுறேன், வாழ்த்துக்களும்.
வாழ்த்து.
இந்த ரெண்டு கேள்வி தான் நீங்கள் கேட்க போகிறீங்க. ரெண்டுக்குமான சிம்பிள் ஆன்சர்ஸ் நான் தாரேன். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னு சொன்னால் ஹஜ்ஜாஜிகள் அல்லது ஹஜ்ஜிக்கு போகிற பயணிகள் சம்பந்தமாக நாங்கள் பேசும் பொழுது வழமையாக வந்து போகிற பயணிகளுக்கு வித்தியாசமான ஒரு விஷயம். அதாவது டூரிஸ்டாகவோ அல்லது வியாபாரத்துக்காகவோ போயிட்டு வர ஆட்களுக்கு அல்லது வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு வர ஆட்கள் சம்பந்தமான விஷயங்களை பார்க்குறத விட ஹஜ்ஜாஜிகளுக்கான பயணத்துக்கான வேலை திட்டங்கள் வந்து வெரி சிம்பிள். ஏன் அதை சிம்பிள்னு சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் உலகத்தில் நாங்கள் முஸ்லீமாக பிறந்து அஞ்சாவது கடமை, நாங்கள் கிட்டத்தட்ட எல்லா உலக விஷயங்களையும் முடித்து விட்டு சொத்துக்களை எல்லாம் பகிர்ந்தளித்து விட்டு கடைசி கடமையை செய்ய போகிற ஒரு விஷயத்தில் நாங்கள் போகிறோம். ஆகவே இந்த விஷயத்தில் நாங்கள் சொத்துக்கள் எடுத்துகிட்டு போகிறது, தங்கத்தை எடுத்துகிட்டு வாரது, இது சம்பந்தமாலாம் நான் வந்து கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த விஷயங்களில் தான் எங்களோட ஹாஜிமார் இதில் போயிட்டு பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்றதால நான் இதில் சின்ன விளக்கம் தர்றது வந்து நான் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதலாவது நாங்கள் ஹாஜிமார் போகும்போது நாங்கள் 2, 3, 4 விஷயங்கள் இருக்குது. ஒன்று உடைகள், அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு எத்தனை தேவையான உடைகளோ அதை நாங்கள் கொண்டு போகலாம். ரெண்டாவது என்ன, உறையுள் அங்கே எல்லாம் லாட்ஜிங் எல்லாம் அவங்க செஞ்சிருவாங்க. எங்களுக்கு சில நேரம் தேவைப்படும் என்ன, சாப்பாட்டு சாமான். சாப்பாட்டு சாமானை கொண்டு போகும்போது ஹாஜிமார்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், மற்ற நாடுகள் ஆஸ்திரேலியா நியூசிலாந்துக்கு போகிற நேரம் மில்க் ப்ராடக்ட் கொண்டு போகக்கூடாது, இறைச்சி வகைகள் கொண்டு போகக்கூடாது, அந்த மாதிரி அல்ல சவுதி. அல்ஹம்துலில்லாஹ் அங்கே நீங்கள் சமைச்ச உணவுகள், இறைச்சி, மாசி சம்பல், கருவாட்டு சம்பல், அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து ஒரு தடையும் இருக்கிறதா நான் அறியலை. ஆனால் நான் 2 வருஷத்துக்கு முந்தி கேள்விப்பட்ட விஷயம், சில நேரம் இந்த போகிறவங்க இந்த குளுமையாக இருக்குமெண்டு இந்த கசகசா மாதிரி விதைகள் அல்லது வேறு ஏதாவது விதைகளை கொண்டு போனால் என்ன நடக்குமென்னா, அங்கே சில நேரம் செக் பண்ணுற நேரமோ அல்லது தற்செயலாகவோ அந்த மாதிரியான தாவரத்தின்ற பகுதிகள், வளரக்கூடிய பகுதிகள் அல்லது விதைகள் அந்த இருக்கிற கஸ்டம் அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ்மாருக்கு அதை வந்து அடையாளப்படுத்த முடியாட்டி அதை அவங்க அடையாளத்தைப்படுத்தி அது பிரச்சனைக்குரியது அல்லன்னு முடிவெடுக்கும் வரையும் நாங்கள் அதில் வந்து டிஸ்டர்ப் ஆக்கப்படுவோம், எங்களோட பயணங்கள் வந்து தடைப்படும். ஆகவே நான் நினைக்கிறேன் அந்த மாதிரியான பொருட்களை தடை செய்ய கொண்டு போகாமல் விடுவது நல்லம். நான் கேள்விப்பட்டேன் ஒரு சந்தர்ப்பத்தில் கசகசாவை வந்து சில நாடுகள் தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த இடங்களில் வந்து அவங்கள அந்த கொண்டு போகிற ஆட்களை வந்து சில நேரம் ஜெயில் டேர்ம், அதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்குற அளவுக்கும் நடந்திருக்கு.
சிறை தண்டனை பனிஷ்மெண்ட்
ஆகவே ஹாஜிமார் அந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருங்கோ, அதை கொண்டு போகாதீங்க சாப்பாட்டு போகிறத பொறுத்தவரையில். மூன்றாவது விஷயம் என்ன, காசு. காசை பொறுத்தவரையில் நமக்கு எல்லாம் நாங்கள் அங்கே பே பண்ணிடுவோம். அங்கே வந்து சும்மா சில்லறை செலவுக்கு தான் காசு தேவை. மற்ற பயணிகள் வந்து இலங்கையிட சட்டப்படி வெளிநாட்டுக்கு போகும்போது இலங்கை அமெரிக்க டாலர் 10,000த்துக்கு மேற்பட்டால் கட்டாயம் அதை கஸ்டம்ஸுக்கு தெளிவுபடுத்திட்டு போகணும், டிக்ளேர் பண்ணிட்டு போகணுமான்னு இருக்கு.
டிக்ளேர் பண்ணி பிரகடனப்படுத்திட்டு போகணும்.
ஓ, அப்போ அதுக்கு குறைய கொண்டு போகிறாக்கள் டிக்ளேர் பண்ண தேவையில்லை. அது அர்த்தம் அது குறைய கொண்டு போகிறாங்க எல்லாம் கொண்டு போகலாமன்றும் இல்லை. ஏன்னு சொன்னால் கஸ்டம் ஆஃபீஸர்ஸுக்கு எந்த சந்தர்ப்பத்திலையும் அவங்களுக்கு அத்தாரிட்டி இருக்குது. இந்த காசு உங்களுக்கு எப்படி சட்ட ரீதியாக அந்த டாலர்ஸ் உங்களுக்கு கிடைச்சான்னு கேட்கறதுக்கு.
ஆகவே அவங்க கேள்வி கேட்குறது சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் நாங்கள் இந்த ஹாஜிமார் அதிகமாக எங்களுக்கு ஆகக்கூடனா ஒரு 3000 4,000 5000 டாலர்ஸ் தான் தேவைப்படும். அதை வந்து நாங்கள் டாலர்ஸாக கொண்டு போகலாம், அல்லது சவுதி ரியாலாக கொண்டு போகலாம், அல்லது ஃபாரின் கரன்சி வேறு ஈக்குவல் கரன்சிஸ் லைக் யூரோவா அல்லது யூகே பவுன்ஸாக கொண்டு போகலாம். அதில் பிரச்சனை இல்லை. இப்போ இன்டர்நேஷ்னல் கரன்சியாக மாறிக்கிறதால வந்து இந்தியன் ருபீஸும் கொண்டு போகலாம்னு சொல்கிறாங்க. ஆகவே அந்த கூடுதலாக காசை கொண்டு போயிட்டு அங்கே தேவையில்லாத செலவுகளுக்கு பாதுகாக்க வச்சுக்கிட்டு இருக்கிற எக்ஸ்ட்ரா அவங்களோட எஃபர்ட்டை போடுறதை விட்டு போட்டு தேவையான காசை மட்டும் கொண்டு போங்க. ஆனால் முகவர்களுக்கு இருக்குது, அவங்களுக்கு தேவையான அளவோட காசு கொண்டு போக வேண்டி இருக்குது. ஆனால் அவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் சரியான முறைப்படி சென்ட்ரல் பேங்க்கில் அப்ரூவல் எடுத்து த்ரூ பேங்க் அந்த டாலர்ஸ் எடுத்து அல்லது அந்த ரியாலை எடுத்து அதை கஸ்டம்ஸுக்கு டிக்ளேர் பண்ணிட்டு போகணும். அந்த முகவர்கள் பெருந்தொகையான காசு 60 லட்சம் 70 லட்சம் 2 கோடி 3 கோடின்னு கொண்டு போயிட்டு அதை டிக்ளேர் பண்ணிட்டு போகிறதுக்கு கஸ்டம்ஸில் போகிற நேரம் அவங்க கொஷின் பண்ண அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு போனால் அது சேஃப். இன்கேஸ் அவங்க டிக்ளேர் பண்ணாமல் போயிட்டு கஸ்டம்ஸை தாண்டி போயிட்டு ஏர்போர்ட்டில் போயிட்டு அந்த அவங்களோட ஃப்ளைட்டில் ஏறும் வரைக்கும் ஸ்ரீலங்கா கஸ்டம்ஸோட கண்ட்ரோல் இருக்கும். அவங்களோ அல்லது கஸ்டம்ஸோ அல்லது அதில் செக்யூரிட்டிஸ் அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டியில் உள்ள செக்யூரிட்டிஸோ எங்கேயாவது இந்த காசை பிடிச்சிட்டு வந்து திரும்ப கஸ்டம்ஸில் பாரம் கொடுத்தா கஸ்டம்ஸுக்கு எங்களுக்கு ஆப்ஷன் இல்லை. அதை நாங்கள் அரச உடைமையாக்கி அதுக்குரிய பெனால்ட்டி அடிக்கிறது தவிர. ஆகவே அந்த மாதிரியான விஷயங்களில் அந்த முகவர்கள் கவனமாக இருக்கும் அந்த காசு கொண்டு போகும்போது எவ்வளோ கொண்டு போகணுங்கிற விஷயத்தில். அது வந்து வெளிநாட்டு கரன்சிக்கு நான் சொன்னது. உள்நாட்டு கரன்சியும் கூட சட்டப்படி நீங்கள் வந்து ஒரு 5000 ரூபா தான் சட்டப்படி கொண்டு போகலாம். ஆனால் அது ஒரு 25,000 ரூபா 30 ரூபா சில நேரம் போயிட்டு வரும்போது வந்து டாக்ஸிக்கு போகிறதுக்கு அல்லது வேறு ஏதாவது சில லோக்கலில் வருமெண்டா நீங்கள் தூரத்துலேருந்து பயணம் செஞ்சு வாரவங்க ஒரு 25,000 ரூபா காசை கொண்டு போனால் திரும்ப வரும்போது டாக்ஸி பிடிக்கிறதுக்கோ இதுக்கோ பிரச்சனை இல்லை. அது 25க்கு மேலே நான் எவ்வளோ வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு இல்லீகல். ஆனால் ஒரு தேவையான அளவுக்கு நீங்கள் கொண்டு போயிட்டு அது பிரச்சனை இல்லாமல் ஒரு கௌரவமாக கொண்டு வர்றது நல்ல விஷயம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் கரன்சியே சொல்லிட்டேன், ஃபாரின் கரன்சியே சொல்லிட்டேன், சாப்பாட்டு விஷயத்தை சொல்லிட்டேன், சரிதானே? இந்த இங்கேருந்து போகும்போது சில ஆட்கள் சில பெண்கள் அவங்க அணிஞ்சிக்கிற நகையை போட்டு போவாங்க, சரிதானே? ஆனால் எந்த மேலான அட்வைஸ், இந்த காலத்தில் வந்து கஸ்டம்ஸில் வந்து ஜுவல்லரிஸ், நகைகள் அல்லது தங்கம் சம்மந்தமாக கடுமையான சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்தி வரதால நீங்கள் நகைகள் ஹஜ்ஜுக்கு தானே போகிறோம், கொண்டு போகாதீங்க, சரிதானே? That's my humble advice. அதோடு சேர்த்து அஞ்சாவது ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், எனக்கு தெரியும், நான் 2007, 8, 9லாம் நான் ஏர்போர்ட்டில் பார்க்கும்போது ஹாஜிகள் போகும்போது அந்த அந்த எங்களோட இஹ்ராமோடு போகும்போது அந்த ஏர்போர்ட்டில் எங்களுக்குன்னு ஒரு தனி ப்ரிவிலேஜ் லைன் ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு. அப்படியே வந்து 70, 80 வயசாக இருந்தாலும் எந்த விதமான ப்ரொசீஜரல் டிஃபிகல்ட்டியும் இல்லாமல் ஏர்போர்ட்டை பற்றி தெரிஞ்சிருக்கவே தேவையில்லை. கஸ்டம்ஸ்லேருந்து ஏர்போர்ட் ஏவியேஷன்லேருந்து அவ்வளோ பேரும் அதை ஃபெசிலிட்டேட் பண்ணி அவங்களுக்கு உரிய மரியாதையோடு எங்களை கொண்டு போயிட்டு செக்இன் பண்ணி ஃப்ளைட் வரையும் ஏற்றுனாங்க. இப்போ நாங்கள் போகும்போது அடிச்சு கொண்டு உடச்சி கொண்டு பெரிய வெயிட்டை 30-32 கிலோவுக்கு மேலே வெயிட்டை தூக்கி அள்ளி பேக்கில் போட்டுக்கொண்டு, நான் நினைக்கிறேன் உங்களோட டிக்கெட்டில் சொல்லப்பட்டிருக்கும் எத்தனை கிலோ நீங்கள் வெயிட் கொண்டு வரலாம். ஆகவே நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு வாரத்துக்கு முந்தி தயவு செய்து ஒரு ஹேண்ட் பேலன்ஸை வச்சு நீங்கள் அந்த டிக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட பேக்கு அளந்து நிறுத்து பார்த்து அந்த உரிய வெயிட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. இல்லாட்டி என்ன நடக்குமாண்டா, இப்போ சவுதியா லைன் கிடையாது, ஸ்ரீலங்கன் லைனும் வேறு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு தான் நீங்கள் போவீங்க. அதில் கட்டாயமாக அந்த வெயிட்டை பார்ப்பாங்க. ஹேண்ட் லக்கேஜ் 7 கிலோ, அதே மாதிரி டிக்கெட்டில் சொல்லப்பட்டிருக்கு உங்களோட லக்கேஜ் எவ்வளோ பாருங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு கொண்டு போனால் அதில் உங்களுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா சில சாமானை இறக்க சொல்லுவாங்க, திருப்ப சொல்லுவாங்க. அந்த இடத்துல என்ன நடக்கும், நீங்கள் செக்கிங் கவுண்டரில் லைனில் நிற்பீங்க, பின்னால் ஆட்கள் பார்த்து கொண்டிருப்பாங்க. நீங்கள் அந்த பேக்கை எடுத்து வெளியில் எடுத்து உங்களோட எக்ஸஸ் சாமானை வெளியில் எடுத்து எங்கே போட்டுறது, எங்கே எறிகிறது, எங்கே கொடுக்குறது என்ற பிரச்சனைக்குள்ளே நீங்கள் தடுமாறுவீங்க. ஆகவே வயசான ஹாஜிகளோ அல்லது இளம் ஹாஜிகளோ அந்த பேக்கேஜை எவ்வளோ உங்களுக்கு அலோவ் பண்ணப்பட்டிருக்கோ அந்த வெயிட்டுக்குள்ளே மெயின்டைன் பண்ணி வாங்க. இதுதான் என்னோட அன்பான வேண்டுகோள். இந்த வெளியில் போகிற ஹஜ்ஜை நோக்கி போகிறாங்களுக்கு.
ஹஜ்ஜில் இந்த வாராக்கள் என்ன மாதிரி என்ன?
ரைட். இப்போ ஹஜ்ஜிலேருந்து வாராக்கள் கவனமாக கவனிச்சு கொள்ளுங்கோ. மாஷா அல்லாஹ் ஹஜ் முடித்த பிறகு உங்களுக்கு கொண்டு போன உடுப்போடு சேர்த்து உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படும் ஜம்ஜம் தண்ணியும் ஈச்சம்பழம். சரிதானே? எந்த ஒரு சாப்பாட்டு சாமானும் வெளிநாட்டிலேருந்து உள்நாட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது கஸ்டம்ஸோ அல்லது குவாரண்டைனோ பார்க்குறது அந்த சாப்பாட்டு சாமான்ற எக்ஸ்பைரி டேட்டை அல்லது மேனுஃபேக்சர் டேட்டை. அப்போ நீங்கள் ஈச்சம்பழம் வந்து பேக்கெட் பட்டப்பட்டிருந்தால் அதில் வந்து அங்கே வாங்கும் பொழுதே பாருங்கள், அதில் பேக்கெட்டட் மேனுஃபேக்சர்ட் இல்லை, ப்ரொடியூஸ் டேட்டும் பேக்கெட்டிங் டேட்டும் எக்ஸ்பைரி டேட்டும் இருக்கான்னு பாருங்க. சரிதானே? அப்போ வரும்போது அந்த ஒன்றம் என்னன்னு சொல்லுவாங்க, அந்த கிட்டத்தட்ட எக்ஸ்பயர் ஆகின சாமான் எடுக்காதீங்க. தாராளமாக 1 இயர் 1.5 இயர் இருக்கிற மாதிரிக்குரிய எக்ஸ்பயரிக்குரிய ஈச்சம்பழத்தை எடுங்க. ரெண்டாவது, ஜம்ஜம் தண்ணிக்கு உலகத்தில் வந்து சிறப்பான ஒரு விஷயம் என்ன, அது ஒரு ஹோலி வாட்டர், அதுக்கு வந்து எக்ஸ்பயரி கிடையாது. ஆகவே தண்ணிக்கு எக்ஸ்பயரி டேட் இல்லாத ஒரே ஒரு தண்ணி இந்த உலகத்தில் வந்து ஜம்ஜம் தண்ணி தான். ஆகவே ஜம்ஜம் தண்ணிக்கான எக்ஸ்பயரி டேட் வந்து நாங்கள் இங்கே பார்க்குற இல்லை. சரிதானே? இந்த விஷயத்தில் வந்து மிச்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வயசான ஹாஜிமார்களும் இந்த போன கிழமை இந்தியா ஏர்போர்ட்டில் மாட்டுப்பட்டிக்கு ஒரு விஷயம், ஈச்சம்பழத்துக்குள்ள அந்த வந்த ஹாஜியால் உம்ராவுக்கு போயிட்டு வந்தாக்கள்கிட்ட யாரோ ஒரு பார்சல் ஒன்று கொடுத்திக்கிறாரு, இதை கொண்டு வந்து தாங்க, என்னட்ட பாரம் கூடைக்கு நாங்கள் வந்து எடுத்துக்கொள்கிறோம்.
இங்கே வந்து ஏர்போர்ட்டில் பிடிபட்டால் என்னோட வீடியோ கிளிப் இருக்குது. அதில் ஈச்சம்பழத்தில் 1 கிலோ ஈச்சம்பழம் எடுத்தால் அது உறுத்தி பார்க்குற நேரம் சில ஈச்சம்பழத்துக்குள்ளே கொட்டையை எடுத்து போட்டு கோல்டை வந்து ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒவ்வொரு அந்த சீட் அளவுக்கு கோல்டு வச்சு 1.5 கிலோ கோல்டு மட்டும் அந்த ஈச்சம்பழத்தில் பிடிபட்டிருக்கு. ஆகவே இது வந்து கோல்டு கடத்துறதுக்கான ஒரு ஐடியாவாக நான் சொல்லலை. கவனமாக இருங்கோ. இந்த ஈச்சம்பழங்கள் யாராவது உங்களோட கையில் இன்னொரு ஆக்கள் தந்தாலோ அல்லது நான் வச்சுக்கொள்ளுங்க நான் வந்து அங்கே வந்து எடுக்கிறேன்னு சொன்னாலோ நீங்கள் யார சாமானையும் நீங்கள் எடுக்க வேணாம். முதலாவது உங்களோட சாமானை மட்டும் நீங்கள் கொண்டு வாங்க. அடுத்தது உங்களோட சாமானையும் கூட நீங்களே பேக் பண்ணுங்க. என்னோட மேலான அட்வைஸ், நீங்கள் யார்கிட்டையும் கொடுத்து நீங்கள் பேக் பண்ணித்தாங்கன்னு சொல்ல வேணாம். ஏனென்னா அவங்க உங்களை பாவிக்கிறதுக்கு சந்தர்ப்பம். அப்படி யாராவது உங்களுக்கு இயலாத கட்டத்தில் உங்களோட வயசின் காரணமாக இயலாமையின் காரணமாக பேக் பண்ணால் அந்த பேக் பண்ணுற நேரம் அதில் இருங்கும். இருந்து உங்களோட சாமானை பேக் பண்ணி பூட்டை போட்டு லாக் பண்ணி எடுத்துக்கொள்ளும். சரிதானே? மூன்றாவது எப்பவும் உள்ள பிரச்சனை, கடைசியாக நடந்த போன வருஷம் நடந்த பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் போகிறோம் ஹஜ்ஜி செய்கிறது தானே. வரும்போது நன்மைகளை சம்பாதிச்சுட்டு வர்றதை விட்டு போட்டு யாராவது தந்தாங்க அல்லது எங்களை கூட்டிகிட்டு போன ஹஜ் முகவர் தந்தார் அல்லது எங்களோட வந்த மௌலவி தந்தாருன்னு சொல்லி போட்டு ஏதாவது தங்கத்தை போட்டுக்கிட்டு வரவோ அல்லது உங்களோட பர்ஸில் வச்சுக்கிட்டோ அல்லது இடுப்பில் கட்டிக்கிட்டோ வர வேணாம். நான் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன். இப்போ இந்த லாஸ்ட் 2-3 இயர்ஸாக தங்கம் கடத்துறது வந்து மிகவும் கடுமையாக நாங்கள் அதை பார்வையிட்டு கொண்டு வரோம். அதில் ஏதாவது மாட்டுப்பட்டால் முந்தைய ஒரு காலம் இருந்துச்சு, தங்கத்தை வந்து நாங்கள் ஃபார்ஃபிட் பண்ணி போட்டு ஆக்களை ரிலீஸ் பண்ணோம். அதுக்கு பிறகு தங்கத்தை வந்து அரசோடமையாக்கி போட்டு சின்ன சின்ன பெனால்ட்டி அடித்து போட்டு ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், யாராவது தங்கங்களை கூடுதலான கொமர்ஷியல் குவான்டிட்டியில் கொண்டு வந்தால் சாமானையும் அரசியல் உடைமையாக்கி அந்த சாமான்ற வேல்யூ 1 கோடி ரூபாய்ன்னு சொன்னால் அந்த 1 கோடி ரூபாய்க்குரிய ஈக்குவல் அமௌண்ட் பெனால்ட்டியும் அடித்து இப்போ உடனே கட்டையில தானே வாராக்களுக்கு. இப்போ கட்டுறதுக்கு 1 கோடி ரூபாய் யாருக்கு இயலும்? கட்டாட்டி என்ன செய்வாங்கன்னா கொண்டு போயிட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் நிகம்பில் போயிட்டு ஆக்களை ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. இது கஸ்டம்ஸ் மட்டும் இல்லை, கஸ்டம்ஸை ஏதோ ஒரு வகையில் தப்பி வெளியில் போகிற நேரம் வெளியில் இருக்குது போலீஸ் 2-3 ஸ்குவாட் இருக்குது, போலீஸ் நார்கோட்டிக் பியூரோ இருக்குது, இன்டெலிஜென்ட் இருக்குது, சிஐடி. ஆகவே இந்த ரிஸ்க்கை நீங்கள் எடுக்காதீங்க. எடுக்கிறது மூலம் என்ன நடக்குதுன்னு சொன்னால் இது உங்களோட தனிப்பட்ட ஒரு பிரச்சனையாக மாறாது, இது முழு சமூகத்துக்குமான ஒரு சீர்கேடாக அவமானமாக நீங்கள் எடுக்கிறதுக்குரிய நீங்கள் மாற்றுறதுக்குரிய ஒரு நிலைமையை உருவாக்கி முழு சமூகத்துக்குமான அவமானத்தை உருவாக்குறதுக்கு ஒரு ஆளாக மாறுறீங்க. நீங்கள் மௌலவியாக இருக்கலாம், நார்மல் ஹஜ்ஜாஜியாக இருக்கலாம், அல்லது எங்கேயாவது வேலை செய்கிற ஆஃபீஸராக இருக்கலாம். இந்த ரிஸ்க்கை யாரும் எடுக்க வேணாம். அதே மாதிரி நாங்கள் எத்தனையோ கண்டிருக்கிறோம், ஆட்கள் வந்து ஏர்போர்ட்டில் போகிற நேரம் இந்த டிக்கெட்டை கவர் பண்ணிக்கோம்னு 2-3 சிகரெட் பண்டில் எடுத்துகிட்டு வராது, சிகரெட் எடுத்துகிட்டு வராது. சில ஹஜ்ஜாஜிமார் எனக்கு தெரியாது, ஆனால் சில பேசஞ்சர்ஸ் செஞ்சுக்கிறாங்க, அந்த சாராய போத்தல் எடுத்துகிட்டு வந்து வெளியில் விற்கிறது. இது ஹராமண்டா ஹராம் தான்.
சரிதான். சிகரெட் வந்து எந்த வகையிலையும் அலவன்ஸ் இல்லை. இங்கே டியூட்டி ஃப்ரீலையும் எடுக்க இயலாது, அங்கே இருந்தும் கொண்டு வரலாம். கொண்டு வந்து சிகரெட்டை கொண்டு வந்து சமூகத்துக்கான அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆளை நீங்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் செய்யுங்க. இதில் வந்து சமூகத்துக்கான அவமானம் மட்டும் இல்லை, இப்போ எந்த அளவுக்கு இந்த ஹாஜிகளை நாங்கள் கௌரவப்படுத்தி முழு கஸ்டம்ஸும் எங்களோட சேர்ந்து எங்களோட டிரெக்டர் ஜெனரல்ல இருந்து எங்களோட டிரெக்டர்ல இருந்து அவ்வளோ ஆஃபீஸர்ஸ் மூலம் ஒரு கௌரவமாக அவங்கள கொண்டு போயிட்டு உள்ளே அனுப்பி திரும்ப கொண்டு வந்து இந்த நாட்டுக்கு நீங்கள் கொண்டு வர நன்மையையும் அதுக்குரிய பரக்கத்தையும் நீங்கள் வரணும்னு நினைக்கிறாங்களோ, அதுக்கு அடுத்த பக்கத்தில் இப்படி யாராவது ஒரு பேர் செஞ்சால் முழு சமூகத்துக்கும் வர அவமானம் வந்து அடுத்த வருடம் அதுக்கு அடுத்த வருடங்களில் இந்த ஆஃபீஸர் மாறுற மைண்டில் நாங்கள் என்ன போடுறோம், இவனுள் இப்படித்தான். நாங்கள் இப்போவே சொல்லலாமே, முந்தி 10 வருஷத்துக்கு முந்தி இருந்த ஃபெசிலிட்டிஸ் தனியாக கயிறு கட்டி தனியாக கஸ்டமர் இந்த ஹஜ்ஜ ஹாஜிகளை அனுப்பி கொண்டு போயிட்டு ஃப்ளைட்டில் ஏற்றிட்டு வந்தது இப்போ இல்லாமல் போச்சு தானே. இல்லாமல் போகிறதுக்கு காரணம் ஆஃபீஸர் மாதிரி இல்லையே, எங்கடாக்கள் செய்கிற பிள்ளை. ஆகவே அந்த பிள்ளைகள்லேருந்து நீங்கள் தயவு செய்து நீங்கள் அப்படி செய்யாதீங்க. சரிதானே? சிகரெட்டோ போத்தலோ தங்கமோ ஏதாவது ஒரு கேஸில் ஏதாவது யாராவது ஒரு பெனிஃபிட் கொண்டு வருமா இருந்தால் நீங்கள் பொம்பளையில் போட்டு வர நகை இருக்குது, பழைய நகைகள் ஒரு 5 பவுனோ 6 பவுனோ ஆஃபீஸர்மார் பிள்ளையாக பார்க்க மாட்டாங்க.
தங்கமோ.
அதை வந்து நீங்கள் பிஸ்னஸுக்கு பார்க்க போனால் ஆஃபீஸர்மாருக்கு தெரியும் அந்த யார் யார் பிஸ்னஸுக்கு வராங்க, யார் கொமர்ஷியலுக்கு வராங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் அந்த பிரச்சனையை உருவாக்கி சமூகத்துக்கான ஒரு சீர்வழிகள் இருந்து நல்ல முறையில் ஹஜ் செஞ்சு நல்ல பயணப்புறையும் கொண்ட நம்பிக்கையோட என்னோட அட்வைஸ் உதவும் என்ற ஒரு சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
உண்மையிலே எங்களுடைய இலங்கையிலிருந்து பயணிக்கின்ற ஹாஜிகளுக்கு மிகவும் பெருமதியான ஒரு ஆலோசனை வழங்கினீர்கள். குறிப்பாக ஏற்கனவே நம்ம கூறியிருந்தோம், கடந்த வருடம் ஒரு முகவர், ஹஜ் முகவர் மேற்கொண்ட ஒரு பிழையான நிலைப்பாடாக முழு சமூகத்துக்கும் அவமானம் ஏற்பட்டது. அது போன்ற ஒரு அவமானம் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடாது என்ற ஒரு நல்ல நோக்கில் தான் ஹாஜிகளுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த நிகழ்ச்சியை நான் நடத்தினோம். உங்களுடைய பெருமதியான வேலைப்பாடுக்கு மத்தியில் பெருமையான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி இந்த ஆலோசனை வழங்கியமைக்காக மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சி அனைவரை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.